யூடியூப் எடுத்துருங்க. எமி பிரை பிரை. கர்த்தர் நாம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். சோஸ்ரம் சோஸ்ரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்க தான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்க தான். ஆபிரகாம் போல நானும் நம்புவேன், ஈசாக்க போல நானும் நம்புவேன். ஆபிரகாம் போல நானும் நம்புவேன், ஈசாக்க போல நானும் நம்புவேன். ஒண்ணுமே இல்லை என்றாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். ஒண்ணுமே இல்லை என்றாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. யோசேப்ப போல நானும் நம்புவேன், யோபுவ போல நானும் நம்புவேன். யோசேப்ப போல நானும் நம்புவேன், யோபுவ போல நானும் நம்புவேன். அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்க தான். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. ஆமென். கர்த்தர் மகிமைப்படுவதாக. எங்களோடு ஏமி புஷ்பராஜ் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள்.